அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் நமது வீட்டில் நமக்கு தொந்தரவாக இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தையும் தனிநபர்களையும் பாதிக்கக்கூடிய வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை ஐந்தே நிமிடத்தில் கண்டுபிடிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம் ஐந்தே நிமிடத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்தியை நீங்களே கண்டுகொள்ளலாம் இது சாத்தியப்படக்கூடிய ஒன்றுதான் இதை கண்டுபிடிக்க வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா நபர்களையும் வெளியேற்றிவிட்டு நாம் கொடுக்கக்கூடிய தீய சக்திகளை கண்டறியும் அதிசக்தி வாய்ந்த மூலிகையை உள்ளடக்கிய தாயத்தினை உங்களுடைய வலது கையில் கட்டிக்கொண்டு நாம் கொடுக்கும் தூபப்பொடியை போட்டுக்கொண்டே வீடு முழுவதும் நீங்கள் சுற்றி வரும் உங்கள் வீட்டில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இது நாள் வரை தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தி எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் உங்கள் கண்களாலேயே பார்க்க முடியும் இவ்வாறு நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் அந்த தீயசக்தி இருக்கக்கூடிய இடங்கள் இவற்றை சக்தியை காணக்கூடிய நேரத்தில் உடனடியாக குங்குமத்தை கொண்டு தீயசக்தி இருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் தூபம் போட்டு நீங்கள் சென்ற பிறகு எல்லா இடத்தையும் பார்த்து முடித்துவிட்டு ஒரு இடத்தில் மட்டும் அதனுடைய பாதிப்பு இருக்கிறதா பல இடங்களில் இது போன்ற சக்திகள் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் குங்குமத்தால் அடையாளப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இடங்களில் நெய்விளக்கு ஏற்றி வைத்து சிறிய அளவில் ஹோமம் வளர்ப்பதற்கான ஒரு சிறிய பாத்திரத்தை வைத்து அக்னி வளர்த்து நாம் கொடுக்கக்கூடிய சில மூலிகை பொடிகளை அதில் போட வேண்டும் அதில் போட்டு முடித்த பிறகு உங்கள் கையில் இருக்கக்கூடிய தாயத்தினை நெஞ்சு பகுதியில் வைத்து கண்ணை திறந்து மறுபடியும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த தீய சக்தியானது அங்கு இல்லாமல் போயிருப்பதை பார்க்க முடியும் இதேபோல வீட்டில் நீங்கள் அடையாளப்படுத்தி வைத்திருந்த அனைத்து பகுதிகளையும் மறுசோதனை செய்து அங்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டிவிட்டு எல்லாம் முடிந்த பிறகு வீட்டை உப்பு மஞ்சள் தூள் சிறிது படிகாரம் இவற்றை கலந்த தண்ணீரை தெளித்து துணியால் மட்டும் துடைக்க வேண்டும் குலதெய்வ வழிபாடு செய்து தூப தீபம் காட்ட வேண்டும் நூலில் வரக்கூடிய முறைப்படி நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் எம்மிடம் கிடைக்கக்கூடிய தாயத்து மற்றும் தூபப்பொடி சில வகை மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தி செய்தால்தான் எளிய முறையில் சக்திகளை வீட்டிலிருந்து பார்த்து விரட்ட முடியும்